ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது என் பொண்ணு இப்போது அவெல்லாம் கோவிலுக்கு போயிருந்தா, ரெண்டு மூணு இடம் அந்த கும்பகோணம் அந்த பக்கமெல்லாம். அங்கே வந்துட்டு ஒரு கோவிலை பற்றி என்கிட்ட சொன்னால் எனக்கு அப்படியே சிலுத்து போயிடுத்து உடம்பெல்லாம். அப்பேற்பட்ட கோவில். அந்த கோவிலுக்கு போனவாளுக்கு மறுபிறப்பே கிடையாதான். அந்த கோவிலுக்கு அது அவ்வளோ ஈஸியாக போகவும் முடியாதான். அவர் நினச்சா மட்டும்தான் அந்த கோவிலுக்கு போக முடியுமா. எனக்கு ரொம்ப அந்த கோவிலை பற்றி நிறைய காரியங்கள் சொன்னால் எனக்கு கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் சென்ட் பண்ணியிருந்தேன். அதை வச்சு நான் நம்ம வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் அந்த கோவிலுக்கு மட்டுமாவது எல்லாரும் போயிட்டு வாங்க. தஞ்சாவூரில் கும்பகோணம் பக்கத்தில் வந்துட்டு தேப்பெருந்தல்லூருங்கிற ஊரில் அந்த கோவில் இருக்குது. ஆறு ஏழு கிலோமீட்டர் அங்கே தான் இருக்குது. அது அப்பேற்பட்ட சக்தி அந்த இதுக்கு சிவன் தான். அது ருத்ரே ருத்ராட்சேஸ்வரர், ருத்ராட்சம்ங்கிறது வேற, ருத்ராட்சேஸ்வரர்னே பேராம இருக்கு. இதில் வந்துட்டு இதில் மா மாசி மகத்தன்னைக்கு ருத்ராட்சத்தை ஃபுல்லாக கொட்டி தான் அவள் அதுக்கு அபிஷேகம் அர்ச்சனை பண்ணுவாளாம். ஏன்னா ருத்ராட்சத்தால் அர்ச்சனை அப்படிங்கிறது வேறு எந்த கோவிலும் எனக்கு தெரிஞ்சு கிடையாதுப்பா. பட் பழமை வாய்ந்த கோவில் இது. இந்த கோவில்லையே வில்வம் எல்லாம் வந்துட்டு முள்ளே இல்லாமல் இருக்குமா. ஒரு சில வில்வத்தெல்லாம் முள் இருக்கும். ஞானசம்பந்தர் வந்துட்டு அந்த இது பண்ணும் பொழுது அவர் பூஜை பண்ணும்போது அந்த குழந்தை கையில் வந்துட்டு முள்ளு குத்திருந்தான். அதனால இந்த இதில் வந்துட்டு வில்வத்தில் முள்ளே படாது அப்படின்னு சொல்லி அவர் பகவான் சொன்னாரா. ஏன்னா இந்த கோவிலில் மட்டும் அவர் எல்லாருக்குமே கிடைக்கணும், எல்லாமே கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் அவர் இருக்கார். இவன் வந்துட்டு அம்மனை வந்துட்டு சிவன் சொல்லியிருக்காரா, நீ ஜபிச்சுக்கிட்டே இருக்கணும், மந்திரத்தை நிறுத்தவே பாங்கில்லை. இதான் சிவன் வந்துட்டு ருத்ராட்சத்தோடு இருக்கிற காட்சி இது. மந்திரத்தை நீ நிறுத்தினேன்னா அந்த உலகம் அழிஞ்சு போயிடும். ஸோ மந்திரத்தை நீ நிறுத்தப்படாது அப்படின்னு சொல்லி சொல்லின்னு இருக்கானா. அரை மணிக்கு ஒரு நன்னா பார்த்தா அவள் உதடு அசையறது நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்றா. ஏன்னா அப்பேற்பட்ட சக்தி. இவர் அகத்தியர் வந்துட்டு இந்த சிவபெருமானை தரிசிக்க வந்தாராம். அப்படி வரும்பொழுது இவர் வந்தாச்சுன்னா இவருக்கு அடுத்த பிறப்பு கிடையாது. இவர் உடனே எனக்கே அந்த சக்தி கிடையாது, பிறப்பு கொடுக்கக்கூடிய சக்தி எனக்கே கிடையாது. அதனால இவரை வந்துட்டு என்னை தெரிஞ்சோ தெரியாமலோ பார்க்க வரார், வராம நீ தடுத்தாட்கொள்ளு, இவருடைய அணுக்களை வச்சு நான் அடுத்தடுத்த பிறவியில நல்லது மக்களுக்கு செய்யறதுக்கு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி மகரந்த மகரிஷி, மகரந்த பூ அப்படின்பா பார்த்தியாளா, அந்த மகரந்த மகரிஷி கிட்ட சொல்லி அவரை வரவிடாம தடுத்திருக்காராம். அப்போ வந்துட்டு பரமேஸ்வரனே வேண்டான்னு சொன்னதுனால அவர் பேசாம திரும்பி போயிடுறார். நீ எப்போ எனக்கு கொடுக்குறியோ அப்போ எனக்கு தரிசனம் கொடு, உன்னுடைய ஆணையை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே பேசாம போயிட்டாராம். அப்புறம் இந்த கோவில்ல வந்துட்டு ஞான தீர்த்தம், நாலு வேதங்கள் நிறைந்த ஒரு கிணறு இருக்கான். அந்த கிணறு வந்துட்டு ஞான தீர்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்றா. அது மட்டும் இல்லாம இந்த இங்க பார்த்தாலா வெள்ளை நாகம் இருக்கு பார்த்தாலா, இந்த வெள்ளை நாகம் வந்துட்டு உங்களுக்கு கிரகணத்தும் பொழுது இவர்கிட்ட வந்து உண்மையாவே எவ்ரி வருஷம் வருமா. நாகங்களுக்குமே இங்க வந்து பார்த்தாச்சுன்னா அடுத்த பிறவியே கிடையாதான். ஒரு நாகம் இவரை தரிசனம் பண்ணிட்டு அந்த தன்னோட தோலை உரிச்சிட்டு அப்படியே போயிருக்கு. அந்த தோல் போட்டோவே அவ வச்சிருக்கா. நான் அதை காமிக்கிறேன் பாருங்க உங்களுக்கு. ஒரு நாகம் வந்துட்டு வில்வத்தை பறிச்சுட்டு வருமா, ஒரு நாகம் அர்ச்சனை பண்ணுமா, ஒரு நாகம் பிரதட்சணம் பண்ணுமா, ஒரு நாகம் வந்துட்டு அவர் தலையில் அப்படி நிற்குமா. இதை சொல்லும் பொழுதே அப்படியே கேட்கும் போதெல்லாம் சிலுக்கிறது நமக்கு. ஸோ இந்த கோவிலில் எனக்கு உண்மையாகவே இதை பற்றி பேசிகிட்டே இருக்கணுமேங்கிறதுக்காக தான் எல்லாரும் இதை கேளுங்கோ அப்படின்னுட்டு தான் இந்த வீடியோவையும் நான் போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா ஒரு அந்த காலத்தில் அந்த தஞ்சாவூரில் மகாராஜா வந்து பார்க்கும்போது இந்த மாதிரி இந்த நாகங்கள்லாம் இப்படி பண்ணிட்டு இருந்ததான். அப்போ வந்துட்டு அங்கே சிறந்த நந்தி இருப்பார் பார்த்தாலும் அவர் வந்துட்டு இங்கே வந்துட்டு என்ன பிரதிஷ்டை பண்ண அப்படின்னு சொல்லி நந்தி அவர்கிட்ட போய் கேட்டுதான். இங்கே வந்துட்டு சூரியனுக்கு தான் ஆதிக்கம் ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா சனீஸ்வரன் பகவான் வந்துட்டு இவர் சிவபெருமான் விஸ்வரூபம் எடுக்கும் பொழுது அவர் வந்து பிடிச்சிட்டாராம். அதனால சனீஸ்வரனை இவரை பிடிச்ச இடம் இதுதான். இங்கே சனிக்கு வந்துட்டு ரொம்ப அதிகாரம் ஜாஸ்தி. இவரை சூரியன் வந்துட்டு ரொம்ப ரொம்ப க்ஷமையா எல்லாரையும் இங்கே பார்த்துக்கின்றிருப்பார் அப்படிங்கிற மாதிரி, உன்னுடைய ஒளியை எனக்கு நீ கொடு, நீ என்னை பார்த்து டெய்லி நீ பூஜை பண்ணு, சனீஸ்வரனை நீ இது பண்ணாத அப்படின்னு சொல்லி அவரே சொல்லிட்டாராம். ஸோ சூரியனுடைய இது ஃபுல்லாக அவர் மேலே படுற மாதிரி தான் இருக்கும். சூரியன்ட்டே அவர் சொல்லியிருக்காராம், எல்லாரையும் இங்கே வரவாளுக்கு எல்லார்ட்டையும் நீ நன்னா அவள் என்ன கேட்குறாளோ அதை கொடுக்கணும் அப்படி. இதுதான் இந்த தீர்த்தத்து பேர் ஞான தீர்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்லுவா. இந்த நான்கு வேதங்களுமே இருக்கிற ஒரு கிணறா இது. இந்த கிணத்துல வெள்ளத்தை நம்ம தெளிச்சுட்டோம்னாக்க அத்தனை பாவங்களும் ஒரு நாள் மீது பித்ரு சாபம் போகும், மாத்ரு சாபம் போகும், நம்ம பண்ணின பாவம் போகும் எல்லாம் சொல்லுவா பார்த்தீங்களா. காசியில போய் குளிச்சாலும் கூட. பட் இந்த தீர்த்தத்துல இது பண்ணியாச்சுனாக்க இருபத்தோரு தலைமுறையான பாவங்களும் நமக்கு போயிடுமா. இவர் வந்து விநாயகர் அப்படின்பா. இவர் பேர் வந்து கபால விநாயகரா இவருடைய பேரு. இவருடைய கையிலையும் இவருடைய கழுத்துலையும் கபாலம் இருக்குமா ஆக்சுவலி. அண்ட் இவருக்கு வந்துட்டு ருத்ர ரேகை, பிரம்ம ரேகை, விஷ்ணு ரேகைன்னு மூணு ரேகை நெத்தியில அப்படியே தெரியுமா. இவருடைய பார்வை முழுக்க அந்த தண்ணியில ஜலத்துல படணும் அப்படிங்கிறத பிரம்மாவே வரம் வாங்கிட்டு இருக்காராம். அவர் இந்த ஜலத்தையும் இந்த கிணத்தையும் அவர் பார்த்துட்டே இருப்பாராம். அதனால அவர் தன் தண்ணி வழி திறந்து வெளியில பார்க்குற மாதிரியே இருக்குமா. இந்த விநாயகரை பொறுத்த வரைக்கும் எத்தனை அதிசயங்கள் இந்த கோவில்ல இருக்குங்கிறேள்பா. நீங்க எனக்கு கேட்க கேட்க மாலலை அத்தனை ஒரு சந்தோஷம். அப்புறம் நந்தி பகவான் வந்து அந்த ராஜாட்ட போய் கேட்டாராம், என்ன இந்த கோவிலை நீ பிரதிஷ்டை பண்ணு அப்படின்னு சொல்லி. அப்புறம் நந்திக்கு நிறைய இதெல்லாம் இருக்கு. அவர் ரொம்ப சேட்டையெல்லாம் பண்ணினாராம். அதனால வந்துட்டு அவர் காதை வந்துட்டு இவர் அறுத்து விட்டாராம். அப்போ வந்துட்டு அந்த இந்த நந்தியிலேயே உங்களுக்கு பார்த்தா தெரியும், ஒரு பக்கம் காது அவ்வளோவா இருக்காது. அதுக்கு ரத்தம் வந்துட்டு மூணு வருஷமா வந்துட்டே இருந்ததாம். ஏன்னா எத்தனை கதைகள் இருக்குங்கிற இந்த லிங்கத்தெல்லாம் நம்ம பார்த்தோம்னா அன்னதானம் எல்லாம் பிரதோஷம் பொழுது அன்னதானம் போடுவாளாம். அன்னதானம் அந்த நம்ம பிரதோஷம் பொழுது சாப்பிடும் பொழுதோ இல்லை இந்த லிங்கத்தை பார்த்து வந்துட்டு ஓம் அன்னதான தட்சிணாமூர்த்தியே நமக அப்படின்னு நம்ம வேண்டிட்டோம்னா நம்ம குடும்ப பரம்பரை தர்திரம் அப்படிங்கிறதே இருக்காதுப்பா. இதுதான் நான் சொன்ன அந்த இவர் சொன்ன விதத்தில் அந்த நாகம் தோலை உரிச்சிட்டு போனது. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பிரதோஷத்தும் பொழுது இந்த கோவிலில் போய் இந்த இவர்கிட்ட நீங்கள் நந்தீஸ்வரன் கிட்ட என்ன கேட்டாலும் இது நீ ஆயிரம் மடங்கா நீ எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சிவலிங்கமே அவர்கிட்ட கேட்டுருக்கார சிவபெருமான். ஸோ நீங்கள் இந்த தயவு பண்ணி இந்த கோவிலுக்கு எவ்வளோ சீக்கிரமாக போக முடியுமோ முடிஞ்சவன் தயவு பண்ணி போயிட்டு வாங்கோ.
என்னையே சனீஸ்வரன் இந்த பாடுபடுத்தி விட்டார். அதனால பிரதோஷத்தும் பொழுது யார் கேட்டாலும் ஒன்று கேட்டால் நீ ஆயிரமா கொடு அப்படின்னு சிவபெருமானே நந்திட்ட சொல்லியிருக்காராம். இந்த மாதிரி இன்னும் எவ்வளவோ சொல்கிறாப்பா இந்த கோவிலை பற்றி. ஸோ பிரதோஷத்தும் பொழுது போக முடியாட்டியும் நீங்கள் எப்படியாவது ஒரு முறையாவது எல்லாருமே இந்த கோவிலுக்கு வந்துட்டு போகலாம் அப்படின்னு நானும் எங்கள் ஆத்துக்காட்ட சொல்லின்னு இருக்கேன். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம போயிட்டு வரணும் அப்படின்னு நான் பார்த்துட்டு இருக்கேன்ப்பா. ஆனால் இந்த கோவிலுக்கு அவ்வளோ ஈஸியாக வர விடாது அப்படின்னு சொல்கிறா. இது வந்துட்டு மகாதுர்கை அப்படிங்கிறாளாம். இது வந்துட்டு தத்ரூபமாக இருக்குமா, அந்த காலை தூக்கி வச்சுக்கிட்டு நிற்கிற மாதிரியே காட்சி தரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. ஸோ இந்த கோவிலுக்கு முடிஞ்ச வரைக்கும் போயிட்டு நம்ம ஜாதகமே மாறுமா, ரொம்ப நல்லா இருப்போம். ஒன்று, ரெண்டாவது மறுபிறப்பே கிடையாது. அதனால் இந்த அம்மன் மந்திரத்தை நிறுத்தாமல் ஜபிச்சுக்கிட்டே இருப்பாளாம். அவளுடைய உதடு அசையிறது தெரியும் அப்படின்னு சொல்லியும் சொல்கிறா. அவளுக்கு வந்துட்டு பிரதோஷ காலத்தில் எனக்கு பூஜை நடக்கும், அந்த நேரத்தில் நீ ஓய்வு எடுத்துக்கலாம். மற்றபடி அந்த பிரதோஷ காலம் தவிர மற்ற எல்லா நேரமும் உன்னுடைய நாக்கில் அந்த ஜபம் இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமானே சொல்லியிருக்கலாம். ஓம் நமச்சிவாய.